இன்றைக்கி வந்து ஷோல்டர் வந்து எப்படி ஜாயின் பண்ணுறது, அதாவது ஓவர்லாக் போடாமல் பிசுறு தெரியாமல் எப்படி ஷோல்டர் ஜாயின் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். இப்போ இது வந்து நல்ல பக்கம் போட்டிருக்கேன். இந்த பீஸை வந்து எடுத்துக்கிறோங்க. இதையும் வந்து நல்ல பக்கமாக எடுத்துக்கிறோங்க. இது ரெண்டையும் கரெக்டாக ஒன்று சேர்த்துக்கிறோங்க. இதை வந்து கீழே தள்ளிக்கிறோங்க. இது கரெக்டாக ரெண்டு மெயின் பீஸும் வந்து நல்ல பக்கம் தான் இருக்கணும். அதாவது லாஸ்ட்டில் வந்து கரெக்டாக அந்த ஒரு நூல் அளவுக்கு வந்து அப்படியே வந்து கரெக்டாக தையல் போடுங்க. இப்போ இந்த அளவுக்கு வந்து தையல் போட்டுக்கிறோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தெரியும், அந்த அளவு வந்து கொஞ்சம் ரொம்ப ஓரளவுக்கு ஒரு கால் இன்ச்சை விட ரொம்ப கம்மியாக தான் போட்டிருக்கேன். அதை வந்து அப்படியே வந்து திருப்பிக்கிறோங்க. இப்போ இதை அடித்ததை அப்படியே வந்து பாருங்கள், நான் எப்படி திருப்புறேன். இப்போ அதே மாதிரி வந்து இதை வந்து இப்படி திருப்பிக்கிறேங்க. திருப்பிட்டு கரெக்டாக இப்போ நம்ம தையலுக்கு எந்த அளவுக்கு எடுத்திருக்கோமோ அந்த அளவுக்கு வந்து இதில் வந்து தையல் போட்டுக்கிறோங்க. அது அப்படியே இன்னொரு தையல் வந்து ரெண்டு தையலாக வந்து போட்டுக்கிறோங்க. இப்போ பிரிச்சுட்டு வந்து பாருங்கள். இப்போ இதில் வந்து கரெக்டாக பிசுறு உள்ளே போயிடுச்சு. இதில் வந்து ஏன் வந்து சேர்த்து வந்து அடிக்கக்கூடாது, இந்த பக்கம் வந்துடும் பிசுறு வந்து இந்த பக்கம் வந்துடும். அதனால் சேர்த்து அடிக்கக்கூடாது. இந்த மாதிரி நீட்டாக வந்து கால் இன்ச்சு அடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம தையலுக்கு எந்த அளவுக்கு பிடிச்சிருக்கோமோ அந்த அளவுக்கு வந்து அடிச்சுக்கிறோங்க. இப்போ அதையும் இதையும் பாருங்கள், நான் ரெண்டையும் வந்து கரெக்டாக இந்த மெயின் பீஸ் ரெண்டையும் வந்து கரெக்டாக இப்படி ஜாயின் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து அப்படியே வந்து திருப்புங்க. திருப்பிட்டு நீட்டாக வந்து எடுத்து விட்டுக்குருங்க. எடுத்து விட்டு இதை கரெக்டாக இழுத்து பார்த்துக்கிறோங்க. இழுத்து பார்த்துட்டு இதுக்கப்புறம் வந்து கரெக்டாக கால் இன்ச்சு அளவுக்கு எந்த அளவுக்கு பிடிச்சடிக்க நம்ம எடுத்துருக்கோமோ அந்த அளவுக்கு வந்து தையல் போட்டுக்கிறோங்க. இப்போ பாருங்கள், நமக்கு வந்து இந்த பிசுறு வந்து உள்ளே போயிடுச்சு. ஓவர்லாக் போடணுங்கிற அவசியம் இல்லை. இந்த பக்கமும் வந்து நீட்டாக இருக்குது பாருங்கள், பிசுறு வந்து இல்லை. இதே மாதிரி நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு வீடியோ எப்படி வந்திருக்கு அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.